Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்திய அரசியல் வரலாற்றில் கம்மி, உலக அரசியல் வரலாற்றில் உலக அரசியல் வரலாற்றில் இதுவரை யாருமே செய்யாத புதிய சாதனையை நிகழ்த்தி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் சிஎம் கட்சி. சிஎம் கட்சியா? ஆ, சிஎம் கட்சி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் சிஎம் கட்சி நிகழ்த்தி இருக்கும் சாதனை. அந்த கட்சியோட பரப்புரைக்கு யார் யாரெல்லாம் வரீங்களோ அவங்க எல்லாருக்குமே இருபது லட்சம் முதல் அனைத்து தேவையான ஒட்டுமொத்தமான குடும்பத்தோட செட்டில்மெண்ட் வழங்கப்படும் என்கின்ற ஒரு அறிவிப்பை அறிவித்து தொடங்க போகும் ரீஸ்டார்ட் பரப்புரை. இந்த மாதிரி ஒரு ரீஸ்டார்ட் அல்லது ரீபூட் பரப்புரை அறிவிப்பு வந்த கையோடு எல்லாருக்குமே பாருங்க ஓவராலா பத்திக்கிச்சு. எதுங்க? ஆர்வம். ஆர்வம் பத்திக்கிச்சு. அப்படி பற்றி எரிந்து கொண்டிருக்கும் அந்த ஆர்வத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த பரப்புரை ரீபூட் சிஎம் கட்சி எது என்பதுதான் பாருங்க இந்த காணொலிகளை ஒரு பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடலாம். பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் விஜய் மீண்டும் தொடங்க போகும் பரப்புரை எங்க? சேலத்துல டிசம்பர் நான்காம் தேதி நான் விட்ட பயணத்தை மறுபடியும் தொடங்க போறேன். அந்த இடத்தையும் தேதியும் தேர்ந்தெடுத்து காவல்துறையில அனுமதி கேட்கறது. சரி, விட்ட இடத்துல இருந்து பயணத்தை நாங்க தொடங்குறோம், பரப்புரையை ஸ்டார்ட் பண்றோம்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிற அந்த தேதி எதற்காக டிசம்பர் நான்காம் தேதி அன்று தேர்ந்தெடுக்கிறாங்க? அங்கதான் நிக்குது பாருங்க. வழக்கம் போல ஐயோ திமுக எங்களை பார்த்து பயந்துச்சு அப்படின்னு வழக்கம் போல வாந்தி எடுக்கணும் இல்லைங்களா, கதறணும் இல்லைங்களா? அதுக்காக தான் பாருங்க அந்த தேதியை தேர்ந்தெடுக்கிறாங்க, டிசம்பர் நான்காம் தேதி அன்று. கார்த்திகை தீப திருவிழா ஒரு பக்கம், அந்த நாள்ல திருவண்ணாமலைக்கு அதிகப்படியான போலீஸ் பாதுகாப்பு அனுப்பி வைக்கப்படும். அந்த நாளை நம்ம தேர்ந்தெடுப்போம். அடுத்து இந்த பக்கம் டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு நாள். அனுமதி பாருங்க, அப்படி இப்படின்னு இந்த தேதிகள்லாம் காரணம் காட்டி எப்படியும் பாருங்க அனுமதி மறுத்துருவாங்க. அதை வைத்துக்கொண்டு வழக்கம் போல பாருங்க அரசியல் வாந்தி எடுக்க வேண்டியதான்.
நேரடியாவே கேக்குறேன் சிஎம் சார், மிரட்டி பாக்குறீங்களா? அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார். கொள்கைய சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு.
கரூர் சம்பவம் நடந்து நாற்பத்தி ஒரு உயிர்களை பலி வாங்கிய அந்த பிரச்சார கூட்டத்திற்கு பிறகு விஜய் மீண்டும் தொடங்கும் அந்த பிரச்சார பரப்புரை கூட்டத்தோட செல்வாக்கை இப்பவே பாருங்க திமுக மை போட்டு பார்த்து கண்டுபிடிச்சி கூட்டம் எங்க அதிகமா கூடி செல்வாக்கு விஜய்க்கு மறுபடியும் இருக்குன்றது நிரூபிச்சிட போறாரோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக அனுமதி மறுக்கிறாங்க. இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் அனுமதி கேட்ட கையோடு காவல்துறை மறுக்கிறாங்க. ஏன் பயம்? தேதியை அடுத்து சேலத்துல பரப்புரைக்கு தேவையான இடம் எந்தெந்த இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கீங்க நீங்க? மூன்று இடம் நாங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். சொல்லுங்க எந்தெந்த இடம்? கோட்டை மைதானம், அடுத்து போஸ் மைதானம், அடுத்து சீலநாயக்கன்பட்டி. இந்த மூன்று இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து எங்களுக்கு பரப்புரை நடத்துவதற்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கறாங்க.
இடம் சம்பந்தமான பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தேதி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. சோ வேறு தேதியை குறித்து ஏதாவது கொடுங்க, இடம் சம்பந்தப்பட்ட பரிசீலனையோடு சேர்த்து அந்த தேதியை என்னன்னு பார்த்து உங்களுக்கு அனுமதி கொடுக்கலாம் என்று காவல்துறை தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. சோ அடுத்து விஜய் எந்த தேதியில் தேர்ந்தெடுப்பார், இடம் எந்த இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பாங்க என்பதை பொறுத்து தான் பார்க்கணும். இது ஒரு ஓரமாகட்டும். பெருமை பேசுவதற்காக வேணும்னே வாண்டடா பர்பஸா ஏற்கனவே பாதுகாப்புக்காக திட்டமிடப்பட்ட அந்த தேதியோட நெருக்கத்தில் அனுமதி கேட்டு என்னை பார்த்து பயந்துட்டாங்கன்னு பேசுற பெருமைக்காக அந்த தேதியை தேர்ந்தெடுத்தது கூட அதுவும் ஒரு ஓரமாகட்டும். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட பாருங்க ரெண்டு மாசம் கிட்ட நெருங்க போகுது. செப்டம்பர் இருபத்தி ஏழுல இருந்து அக்டோபர் இருபத்தி ஏழு, அக்டோபர் இருபத்தி ஏழுல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு, கிட்டத்தட்ட ஐந்து தினங்கள் கடந்தால் பாருங்க ரெண்டு மாசம் ஆயிடும். ஸோ இவ்வளவு நாட்கள் கடந்து திடீரென்று நேற்றைய தினம் விஜயோட பரப்புரையை ரீஸ்டார்ட் அறிவிப்பு செய்ய வேண்டிய அவசியம் நேற்றைக்கு என்ன வந்தது? அறிவிப்பு வந்தது. ராகுல் காந்தி அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு அறிவிப்பு வந்தது. அறிவிப்பு வந்த கையோட விஜயோட கனவுல மண்ணு விழுந்தது. காங்கிரஸ் கட்சியோடு எப்படியாவது கூட்டணி வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தை விஜய் தீட்டினார். விஜய் தீட்டினாரு, அதற்கு தேவையான வேலைகளை பார்த்தாரு. காங்கிரஸ் கட்சி ஒப்புக்கொள்வதற்கு முன்பாகவே, காங்கிரஸ் கட்சியிடமிருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருவதற்கு முன்பாகவே விஜயுடன் காங்கிரஸ் கட்சி ரெடி, கூட்டணி முடிவானது என்று பத்திரிகையில ஹெட்டிங்லாம் போட்டாங்க. அப்படி தலைப்பெல்லாம் வைத்து போடும்போது காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இணையும் டிவி கே, அடுத்த வரி உடையும் திமுக கூட்டணி. காங்கிரஸ் கட்சி சொல்வதற்கு முன்பாகவே தலைப்பு செய்திலாம் செட்டப் பண்ணி என்னென்னமோ மேக்சிமம் ட்ரை பண்ணாங்க. கடைசியில பாருங்க, இன்றைக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு காங்கிரஸ் கட்சி கிட்ட இருந்து வந்திருக்கு. எங்களுக்கும் விஜய்க்கும் கூட்டணி எல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாதுங்க. விஜயுடன் இணையும் காங்கிரஸ், காங்கிரசுடன் இணையும் விஜய், நீங்க என்ன மாதிரி தலைப்பெல்லாம் வச்சு உருட்டினாலும் அதுக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. நாங்க எதுவுமே அறிவிக்கவில்லை. விஜயோட கூட்டணி என்கின்ற பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லை. நோ நோ நோ, போ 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 அப்படின்ட்டாங்க. இந்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கு வந்தது. ஆனால் இதை போன்ற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அறிவிக்க போறாங்கன்ட்டு பதினெட்டாம் தேதி அன்று காங்கிரஸ் கூட்டி அந்த கூட்டத்திலேயே பாருங்க முடிவு எடுத்துட்டாங்க. அந்த முடிவு பாருங்க வெளியில் வந்ததை அடுத்துதான் விஜய் மறுபடியும் அவருடைய பரப்புரையை தொடங்குவதற்கு ஆரம்பிச்சிருக்காரு. சரி, ஆரம்பிக்கிட்ட தப்பு கிடையாது. அது என்ன குறிப்பிட்டு நான்காம் தேதி அன்று விஜய் ஒரு ஜோதிட பைத்தியம் அப்படின்னு பரவலாக தகவல் வந்துருக்கு. நாங்க சொல்லுங்க, பரவலான தகவல் வந்துருக்கு. ஜோதிடத்தை அதிகமாக நம்புறவர் விஜய். ஏற்கனவே உலக புகழ்பெற்ற ஒரு ஜோதிடர், உலக புகழ்பெற்ற ஜோதிடர் அப்படின்னு சொன்னா யாருன்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாருக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேரை சொல்ல வேண்டாம். உலக புகழ்பெற்ற ஜோதிடர் என்ன சொல்லுவோமே, உலக புகழ்பெற்ற ஜோதிடர் விஜய்க்கு சனிக்கிழமை தேதி அவர் தான் குறிச்சு கொடுத்தாரு. சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்க பிரச்சாரத்தை மேற்கொள்ளுங்கள், அப்ப பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்டோமேட்டிக் சிஎம் நீங்க தான் அப்படின்னு எழுதி கொடுத்த அந்த சனிக்கிழமை நாளை தான் பாருங்க தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு சனிக்கிழமை விஜய் போனாது. அப்படி போன ஒரு சனிக்கிழமை தான் பாருங்க கரூர் சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஜோசியர்கிட்ட போய் கேட்டிருப்பார் போல, என்ன ஜோசியரே நீங்க குறிச்சு கொடுத்த நாளை தானே பண்ணனானு இப்படி ஆயிடுச்சே. ம் உங்கள் மீது படர்ந்திருக்கும் திருஷ்டிகள் அனைத்தும் கழிந்து விட்டது. கழிந்து விட்டதென்றால் உங்கள் மீது படர்ந்திருக்கும் அனைத்து திருஷ்டியும் போயே போச்சு. It's Khan. இப்போ நீங்க ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷா என்ன பண்றீங்கன்னா, நான் இன்னொரு தேதியை குறிச்சு கொடுக்குறேன். பூரண அமாவாசை, அமாவாசையா பௌர்ணமி, பௌர்ணமி நாளன்று டிசம்பர் நான்காம் தேதியை நீங்க தேர்ந்தெடுத்து மறுபடியும் உங்க பிரச்சாரத்தை திரும்ப ரீபூட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக் சிஎம் நீங்க தான் பாருங்க. யாரோ அந்த உலக புகழ்பெற்ற ஜோதிடர் குறித்து கொடுத்த தேதியை தான் பாருங்க அனுமதி கடிதமாக கேட்டு போய் நிக்கிறாராம். அப்படியாப்பா சொல்றீங்க? நாங்க சொல்லலங்க. அவர் விஜய் ஒரு ஜோதிட பைத்தியம் என்று தமிழ்நாடு முழுக்க பரவலான தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு காரணமும் இருக்கு. இந்த நம்பருக்குள்ள உங்க கட்சியோட பேர் இருக்கணும், தமிழக வெற்றி கழகம். அதனால தான் பாருங்க, ஒரு கட்சி பேர் ஆரம்பிக்கும் போது கூட வெற்றி பக்கத்துல இக்கு போடாம தமிழக வெற்றி கழகம்னு எழுத்த கூட்டி கூட்டி இந்த நம்பருக்குள்ள வர பட்சத்துல உங்களுக்கு வெற்றின்னு சொன்னதால் தான் பாருங்க இக்க கோட்டை விட்டுட்டு வெறும் தமிழக வெற்றி கழகம்னு அறிவிச்சாரு. அப்புறம் தமிழ்நாடு முழுக்க துப்பந்துக்கு அப்புறம் இக்க சேர்த்துட்டாரு அப்படின்ற ஒரு உண்மை ஒரு ஓரம் வந்துட்டு போட்டோம். இருந்தாலும் பாருங்க, அவருக்கு கட்சி பெயர் தொடங்கிய நாளில் இருந்தே ஜோதிடமும் ஜோதிடரும் என்ன சொல்றாரோ அதன்படியே வழி நடப்பவர் பனையூர் பண்ணையார் என்று அவர் தாங்க சொல்றாரு. சரி, அதுவும் ஒரு ஓரம் வந்துட்டு போட்டோம். அடுத்து இந்த பக்கம் என்னோட செல்வாக்கு, விஜயோட செல்வாக்கு கரூர் சம்பவத்திற்கு பிறகு எப்படி வளர்ந்திருக்கு, எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, எங்க ஒன்று இரண்டு மூன்று என்று வரிசைப்படுத்தி எடுத்து போடுங்க அப்படின்னு கேட்டிருப்பார் போலுக்கு. அவங்க கட்சியை சேர்ந்தவங்க கிட்ட எல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. என்னென்ன எடுத்து போட்டிருக்காங்க? ஃபர்ஸ்ட் மன்சூர் அலிகான் அவர்கள்கிட்ட இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோமே. கரூர் சம்பவம் நடந்த மறுதினம் மன்சூர் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்ல என்ன சொன்னாருங்க? கைது பண்றேன்னு சொல்றாங்களாமே விஜய, எங்க தொட்டு பாரு, ஏ கைய வச்சு பாரியா நீ,
விஜய் கைது பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்களே இந்த.
மயர பண்ணுவீங்க, பண்ணு, கை வச்சு பாரு, வச்சு பாரு தமிழ்நாடு என்ன ஆகுதுன்னு.
பாத்துக்கோங்க, தொட்டுப்பார், கை வச்சுப்பார், டச்சு பண்ணிப்பார், பிச்சு எடுத்துருவாங்க, தமிழ்நாடே ஒட்டு மொத்தமா பத்தி எரியும் அப்படின்னு சொன்ன மன்சூர் அவர்கள் எதுக்காக சொன்னாரு? விஜய் கட்சியில சேர்ந்துட்டாரா, ஒருவேளை அதை போல சொல்லியிருப்பாரோ அந்த மாதிரி நினைக்கலாம். கரூர் சம்பவம் நடந்து அவர் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட இரண்டு மூன்று தினங்கள் வரைக்கும் அந்த இடத்துல பரப்புரை, விஜய் பரப்புரை செய்ய வந்த அந்த இடத்துல ஏதோ ஒரு சதி நடந்தது, திமுகவோ அல்லது செந்தில் பாலாஜியோ ஒட்டுமொத்தமா எல்லாரும் சேர்ந்துதான் சதி பண்ணாங்க அப்படின்ற ஒரு ரூமர் தான் போயிருந்தது. எல்லாருமே அதை நம்பியிருந்தாங்க. அந்த நம்பிக்கை தான் பாருங்க மன்சூருக்கும் இருந்திருக்கு. ஏன்னா சோசியல் மீடியாவில் விஜயோட ஜாம்பிஸ் கூட்டம் பரப்புன புரளி அந்த அளவுக்கு, அவ்வளவு புரளிகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் பாருங்க ஏதோ சதி நடந்திருக்கும் போதுங்கன்ட்டு நம்பினவங்க வரிசையிலேயே மன்சூர் அலிகானும் சேர்ந்தாரு. தப்பு பண்ணவங்களை விட்டுட்டு விஜய் நீ கைது பண்ணுவியா, போய வேலையை பார்த்தன சொரக்காய்க்கு ஒப்பு இல்லை அப்படின்னு சொன்ன அதே மன்சூர் அவர்கள்
பண்றவனை விட்டு போட்டு விஜயை கைது பண்ணுங்க, போங்கப்பா பொழப்பு கட்டணும்
உண்மை அந்த இடத்துல என்ன நடந்தது என்பதை நாள் போக நாள் போக உணர்ந்ததை அடுத்து நேற்றைக்கு முன்தினம் மன்சூர் அவர்கள் என்ன சொன்னார்னு பாத்துக்கோங்க.
சார், மக்களை சந்திக்க ஹெலிகாப்டர்ல போக போற விஜய் வந்து மத்த கட்சிகளுக்கு சொம்படிக்க வந்திருக்காரா சார்?
சொல்லிட்டீங்க.
அடிங்க.
நீங்க சொன்னீங்களே சார்.
ஆ சொல்லிட்டேன், நீங்க சொன்னதை நான் சொன்னேன். எனக்கு என்ன பயமா? ஏண்டா எவனையோ கண்டு நான் இது என்ன எனக்கு பயமா? முந்தா நேற்று வந்த மருந்து என்னமோ அவர் நல்லபடியா பண்ணட்டும், சம்பாதிக்கட்டும். நிறைய சம்பாதிச்சு சொத்து வச்சிருக்காரு, நிறைய படம் எடுப்பாரு. ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்க கொஞ்சமே உதடு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவர் வர்றாரு. மக்களுக்கு முட்டி வலிக்க பாடுபடுவாரு. முட்டியெல்லாம் வலிக்கும் இல்லையா நடந்து போனா? போப்பா நீங்க வேற.
திரைக்கலைஞர் விஜய் அவர்களை பத்தி இவ்வளவு விமர்சனம் வைக்கிறீங்க.
ஏங்க விமர்சனம் வைக்கணும்னு வைக்கலைங்க. எனக்கு அதெல்லாம் எனக்கு ஒரு சும்மா போற போக்குல சும்மா தட்டிட்டு போறது. எனக்கெல்லாம் ஒரு ஈக்குவல் கிடையாது, எனக்கெல்லாம் ஒரு ஈக்குவல் கிடையாது. தரையில வாழ்றவன், மக்களுக்கு தரையில வாழ்ற காமராஜ் எப்படி சைக்கிள்ல போனாரு, நடந்து போனாரு, அந்த மாதிரி தான் அடிமட்ட மக்களுக்கு உதவணும்னா மக்களோட மக்களா வேலை செய்யணும், நடக்கணும். நடந்து தானே ஓட்டு கேட்டு போறோம் எல்லாம். நீ ஹெலிகாப்டர் வந்து அப்படியே இவங்க எல்லாம் கும்பிடுவாங்களா வந்து? நாளைக்கு பிரான்ஸ்ல இருந்து ஏதோ வருதாம்பா பெரிய ஹெலிகாப்டர், அப்படியா? I don't care.
Panaiyur பண்ணையாருக்கு தூக்கி வாரி போட்டுச்சிங்களாம். என்னப்பா இது, எனக்கு ஆதரவு கொடுத்தாரே, இவங்க எல்லாம் ஆதரவா நிக்கிறாங்கன்றதான் என்னோட பலம் இன்னும் அதிகப்படியாக இருக்கும் போல்துக்கு அப்படின்னு நானே நம்பினேன். இப்போ திடீர்னு இந்த மாதிரி பேசுறாங்களே, பேசுறாங்கன்னா உண்மையை உணர்ந்துட்டாங்க. அந்த இடத்துல என்ன நடந்தது, யாரால் நடந்தது, யாரால் இவ்வளவு உயிர்கள் பறி போனது என்கின்ற உண்மையை ஒட்டுமொத்தமா உணர்ந்த பிறகு அந்த பக்கம் இருந்து ஒவ்வொருத்தரா இந்த பக்கம் வராங்க. ஏன் வராங்க? வராம இருக்கணும்னா ஆதாரத்தை எடுத்து போட்டிருக்கோம். சதி நடந்தது, சதி நடந்தது, சதி நடந்தது சொல்றீங்களே தவிர சதி நடந்தது என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையான ஆதாரம் சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கே மைக்கு ஒயரை புடுங்கிட்டாங்க திமுக, என்னை பார்த்து பயந்துட்டாங்கன்னு கதறினீங்களேங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. நீங்கள் தூய்மைவாதி, நீங்கள் உண்மைவாதி, நியாயவாதி நிரூபிக்கிறதுக்கு உண்டான ஆதாரம் உங்க வண்டியோட உங்க வண்டியோட நீங்க பொருத்தப்பட்ட சிசிடிவி ஆதாரம் இருக்கு இல்லைங்களா? அந்த ஆதாரங்களை எடுத்து போட்டு நீங்க எப்பேற்பட்ட தூய்மையான உத்தமவாதி அப்படின்றத நிரூபிக்க வேண்டியதுதானே. அதை விட்டு விட்டு ஏன் இன்னமும் பனையூர்ல நீங்க தூங்கி நிற்கிறீங்க? கேட்டா சிபிஐ கிட்ட அந்த ஆதாரம் கொடுத்தீங்கன்னு சொல்லி நீங்க நிரூபிக்க வேண்டியதாங்க ஸ்பாட்லயே. ஏன் நிரூபிக்கல? அப்போ உங்ககிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, பொய் பொய்யா பேசி நிற்கிறீங்க அப்படின்றத நாள் போக நாள் போக உணர்ந்ததை அடுத்து நீங்க தான் அந்த வண்டியை விட்டு அந்த கூட்டத்தில் நெரிசல் ஏற்படுத்துனீங்க அப்படின்ற ஒரு உண்மையான ஆதாரங்களை ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்துட்டு பாருங்க, ஒவ்வொருத்தருக்கா உண்மை உணர தொடங்குறாங்க. ஆமாங்க, கதர் தான் செய்வாங்க. சும்மா உண்மையை உணர்ந்துட்டாங்க உண்மையை உணர்ந்துட்டாங்கன்னு சொல்றீங்க. அவங்க உணர்ந்தா உணர்ந்துன்னு போட்டோம். எங்களுக்கு இருக்கவே இருக்கு அதிமுக கட்சி பலமான ஆதரவு. எங்களுக்கு சம்பவம் நடந்த அன்றைக்கே பாருங்க மரணம் முட்டு கொடுத்து எங்க கட்சியை விட டிவிகே கட்சியை காட்டிலும் அதிமுக கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட எல்லாருமே பாருங்க விஜய்க்கு அந்த அளவுக்கு பயங்கரமான மரணம் முட்டு கொடுத்தாங்க. அதிமுக மட்டும் கிடையாது, என்டிஏ பிஸ்கெட் ஜேபி கட்சி எங்களுக்காக உண்மை கண்டறியும் குழுவை கொண்டு வந்து அங்க மக்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டையே மாத்தி கொடுத்தாங்க.
இப்ப அம்மா கேக்குறது எம்பி அம்மா, நம்ம லோக்கல் லோக்கல் நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க இதுல செயலிழந்துட்டாங்களா?
அது வந்து மாவட்ட நிர்வாகம் சரியில்லை. மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரி பண்ணலை.
He saying the local administration failed.
மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரி பண்ணலை.
He saying the local administration failed.
அப்படிப்பட்டவங்க எல்லாம் என் கூட இருக்கும்போது என்னை யாரும் அசைக்க முடியாது அப்படியா சொல்றீங்க. ஆனா பார்த்தா கிரவுண்ட்ல அந்த மாதிரி ரியாலிட்டி எதுவும் தெரியலீங்களே. பத்து படம் நடிச்சிட்டா நீ என்ன பெரிய ஆளா?
யாருப்பா கேட்டது? திமுக கேட்டிருப்பாங்க, அதிமுக கேட்டாங்க.
யாரோ இன்னைக்கு அன்னைக்கு புதுசாக கிளம்பியிருக்காங்க. ஏதோ ஒரு பத்து படம் ஒரு பத்து படம் ஓடுனாவே நம்மெல்லாம் முதலமைச்சராகிடலாம் அப்படிங்கிறது போல ஒரு ஒரு மாய எண்ண ஒரு எண்ணத்தில் இன்றைக்கு பாவம் அது எந்த அனுபவம் இல்லாதவர்கள் கூட இன்றைக்கு திமுக எதிர்ப்பிலே உறுதியாக இருக்கிறார்கள் என்ற வகையிலே வாழ்த்தலாம் வாழ்த்துக்கலாம். ஆட்சி பொறுப்பிற்கு வரக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு பக்குவமும் பட்டறிவும் அல்லது அரசியல் அறிவும் அனுபவமும் இன்னும் பயிற்சி பெற வேண்டும்.
ஐயோ என்னப்பா இது, எங்கப்பா ஏன் ஆரம்பத்தில் அழுறீங்க? இன்னும் இருக்கே. நீ என்ன மக்களோட மக்களை கலந்த மக்கள் தலைவனா? நீ மக்களோட மக்களை கலக்காம தனியாவே இருப்ப நீ நீ சிஎம் ஆயிடுமா?
மாய பிம்பத்தை ஏற்படுத்தி வெளியிலே மக்களை சந்திப்பதில்லை, மக்களோடு நேரடியாக தொடர்பு இல்லை. ஏதோ சினிமாவில் நடித்தார்கள், அந்த சினிமாவில் நடித்து வைத்துக் கொண்டு ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கிவிட்டதை போல தன்னை முதன்மைப்படுத்திக் கொண்டு அவர்களும் தேர்தல் களத்தில் வருகிறார்கள்.
எந்த அதிமுக கட்சிக்கு கரூர் சம்பவம் நடந்த கையோடு பாருங்க, அதோட பின்னணியில் என்ன உண்மை இருக்கு அப்படின்றதெல்லாம் விசாரிக்காம கேவலமா கூட்டணி பிச்சைக்காக கூட்டணி பிச்சைக்காக மட்டுமே சதி நடந்துச்சு சதி நடந்துச்சுன்ட்டு ஊட்டியிருந்தாங்க. ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்து ரூபாய் பாடல் பாட தொடங்கிய உடனே அங்கு செருப்புகள் வீசப்பட்டிருக்கு, பாட்டில்கள் பறந்திருக்கு, இன்னும் என்னென்னவோ வீசியிருக்காங்க. இவையெல்லாம் சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. தீர விசாரித்து இந்த சதிக்கு பின்னணியில் யாரா இருந்தாலும் சும்மா விடக்கூடாது. முக்கியமா திமுக தான் இருக்கு, நல்லாவே தெரியுது அப்படின்னு வேமா சூசோ இல்லாம உருட்டுன அதிமுக கட்சி எப்படி இப்படி உருண்டு போனாங்க? எப்படி உண்டாங்க தெரியுங்களா? மறைமுக பின்னணியில் கூட்டணியில் இருந்த விஜய எப்படியாவது நேர்முகமாக நேரா எல்லாருக்கும் தெரியுற மாதிரி கூட்டணியில கொண்டு வந்து நிறுத்திடலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஆனா பாருங்க, அந்த பிளான் புட்டுக்குச்சு. எப்படிங்க? நாங்க கூட்டணி வச்சுக்கிறோம், நாங்க கூட்டணி வச்சுக்க மாட்டோம் சொல்லலங்க. இல்லைங்க, அதிமுக தான் நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணி கெடுத்தாங்க, எல்லாருக்கும் மாற்றாகத்தான் நான் வரேன்னு சொன்னீங்களே, அப்படிலாம் சொல்லவே இல்லைங்க. கட்சி ஆரம்பித்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் திமுக எதிர்ப்பு மட்டும்தான் நான் கட்டமைச்சிருக்கேன். அதிமுக பத்தி நான் எதுவும் பேசலீங்களே. நாங்க பேசினோமா? விமர்சனம் பண்ணலையே. ஏன்? அதிமுகவோடு கூட்டணி வைத்துக் கொள்ள தயார். ஆனா பாருங்க, முதல்வர் வேட்பாளர் விஜய் தான்.
நாங்க தான் ஏற்கனவே சொல்லிட்டோமே, எங்களுடைய நிலைப்பாட்டில் எங்களுடைய தலைவர் தான் முதல்வர் வேட்பாளர், எங்களுடைய வெற்றி தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான் முதல் வேட்பாளர். எங்களுடைய கட்சியின் தலைமையை ஏற்று யார் வருகிறார்களோ அது எங்களுக்கு கொள்கையில் எந்த முரண்பாடு இல்லைன்னா கண்டிப்பாக இருப்போம். இதுல எந்த எந்த மாற்றமும் இல்லைன்றதான் நாங்கள் முன்னர் இருந்த கொள்கை, எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை.
அதிமுகவோடு கூட்டணி நாங்கள் வைத்துக் கொள்ள மாட்டோம் அந்த இடத்துல சொல்லவே இல்லை. நல்லா பாருங்க, விஜய் தான் முதல்வர் வேட்பாளர். ஏன் அப்படி? யோ, நாங்க தான் சொல்லிட்டோமே ஏற்கனவே, திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் தான் பாருங்க தமிழ்நாட்டை ஐம்பது அறுபது வருஷமா ஆட்சி பண்ணி கெட்டு குடிச்சராக்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் மாற்றாக தான் நான் வரேன்னு சொல்றோம் இல்லைங்களா? யார் கூட கூட்டணி கிடையாது, போயா வெளியே அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு எதுக்காக அந்த இடத்துல முதல்வர் வேட்பாளர் விஜய் தான்?
அப்போ கூட்டணிக்கு வர தயாரா இருந்தா தாராளமா வாங்கோ, நாங்களும் உங்க கூட கூட்டணி வந்துடுறோம், நீங்களும் எங்க கூட கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள். யார் வந்தாலும் முதல்வர் வேட்பாளர் பண்ணையார் தான். இப்படி திட்டவட்டமான முதல்வர் வேட்பாளர்ல கம்மு போட்டு நான் தான் உட்காருவேன்னு அறிவித்ததை அடுத்துதான் பாருங்க, எல்லாரும் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா அப்படி உருண்டவங்க இப்படி புரள ஆரம்பிக்கிறாங்க. ஏன் வானதி சீனிவாசன் அக்கா அவர்களை எடுத்துக்கோங்களேன், இனிமே தான் எங்க என்டிஏ கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் ஸ்ட்ராங்கான ஆளுங்கெல்லாம் வர போறாங்கன்ட்டு எவ்வளவு பூரிப்பு, எவ்வளவு சந்தோஷம்.
இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது. கூட இன்னும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வர போறாங்க. அதனால ஒண்ணும் நடக்க போறதில்ல. நீங்க ஸ்ட்ராங்கான ஆளு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்க வச்சுக்கோங்க.
யார் வர போறாங்க? விஜய் வர போறாரு. விஜய் வந்த கையோடு ஜாம்பிஸ் கூட்டம் ஓட்டல்லாம் எங்களுக்கு தான் வரப்போகுதுன்னு அதே சொன்ன வானதி அக்கா அவர்கள் தான் பாருங்க இந்த மாதிரி சொன்னாங்க.
சினிமா நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்க போது எப்படியாவது அதுல வந்து தன்னோட அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தணும் தான் எல்லாருமே நினைப்பாங்க. அதனால இது ஒண்ணு புதுசா ஆச்சரியமான விஷயமா பார்க்கல. ஆனா எனக்கு என்னன்னா, திரு விஜய் அவர்கள் திமுகவை வீழ்த்த போகிறேன்னு பேசுறவரு திமுகவை எப்படி அவர் தனியாக வீழ்த்த முடியும், எதுக்கு அதற்கு என்ன அவருக்கு ஒரு பலம் இருக்கிறது, இல்ல வந்து எதிர் திட்டம் இருக்கிறது அப்படிங்கிறது தெரியல. ஏனென்றால் திமுக மாற்றப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதுல ஒரு ஒன்னா சேரு ஒன்னா சேருங்கிறாரு, எல்லா பாஷையும் வேற சொல்றாருன்னு சொல்றீங்க. அவர் ஒன்னா யார் கூட சேர போறாரு?
என்ன ஆகுது இந்த மாதிரி மாத்தி மாத்தி எல்லாமே பேசுகிறாங்க. ஆமா, பேசதான் செய்வாங்க. என்ன இது உங்களுக்கு? என்ன தனியா சிஎம் ஆளுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கா உங்களுக்கு? நான் தான் சிஎம் நான் தான் சிஎம்னு போர்டு கழுத்துல மாட்டி சுத்தினீங்கன்னா சொல்லாம வேற என்ன பண்ணுவாங்க? சோ அனைத்து கதவுகளும் மூடப்பட்டு விட்டது. யாரு? இபிஎஸ் அவர்களா? இபிஎஸ் அவர்கள் தான் எல்லா டோரையும் தந்து வச்சு உட்கார்ந்துக்காரு. கட்சி டோரை சொல்றாங்க சார். கூட்டணிக்காக வருவாங்க வருவாங்கன்னு கட்சியில டோரை தந்து வைப்பாங்க இல்லைங்களா, அந்த டோரை சொல்றாங்க, ஓபன் பண்ணி வச்சுருக்காரு. எல்லா டோரையும் தந்து வச்சுன்னு அவர் தான் வெயிட் பண்றாரு. சரி, இது மட்டும்தான் காரணமா விஜய் திடீரென்று பரப்புரையை மீண்டும் தொடங்குற தேதியை குறிப்பதற்கு? அவருடைய செல்வாக்கு சரிந்து விட்டது என்கின்ற உண்மையை அவர் கண்டறிகிறார். இப்போ இவ்வளவு நடந்த பிறகு விஜய் மீண்டும் பரப்புரையை தொடங்குறாருன்னு சொல்லும் போது இந்த திருந்துவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஏதாவது ஒரு கட்டத்துல அந்த எண்ணம் விஜய்க்கு கடுகளவு கூட வரவில்லை என்பதுதான் மறுபடியும் அவர் டிசைன் செய்து கொண்டு வரப்பட்ட இந்த பரப்புரை திட்டம். இடத்தை செலக்ட் பண்றாங்க சேலத்துல மறுபடியும் பரப்புரை செய்வதற்கு. கேட்கிற இடத்தை கொடுக்குறாங்களா இல்ல மாத்தி ஏதாவது இடம் கொடுக்குறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இருந்தாலும் சீலநாயக்கன் பட்டி இடத்தை இவர்களுக்கு கொடுக்க போவதாக ஏதோ ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அந்த அறிவிப்பு வந்த கையோடு அந்த இடத்த போய் பார்க்கறாங்களாம். இந்த இடத்துல எவ்வளவு கூட்டம் நிற்கும், எவ்வளவு கூட்டம் நிற்கலாம், ஏதாவது பிரச்சனை வருமான்ட்டு நல்லா ஒரு காலி கிரவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடத்த தான் போய் பார்த்துனுக்காங்களாம். சரி, இதெல்லாம் செய்யட்டும். விஜய் கொஞ்சமா திருந்தி அவருடைய பரப்புரை டிசைனை மாத்துறாரா? தொகுதி வாரியாக வாரத்தில் ஏழு நாள் நான் போக போறேன் அப்படின்னு சொல்றாரா? இல்லையே, போவோமா? போனா கூட்டம் எந்த அளவுக்கு வரணும்னு அவருக்கு தெரியும் இல்லைங்களா. மறுபடியும் பாருங்க, மாவட்ட வாரியாக தான் போக போறாராம். ஆனா சனிக்கிழமை நாள மாத்த போறாங்களாம். வாரத்துல ஒரு நாள்ன்றது ரெண்டு நாளா மாத்தி வாரத்துல ரெண்டு மாவட்டத்துக்கு போய் பார்க்க போறதா தகவல் வந்திருக்கு. எது எப்படி இருந்தாலும் எந்த இடத்தை தேர்ந்தெடுத்து எந்த தேதியை இவங்க திருத்தி கொடுத்து பரப்புரை தொடங்க போறாரு அப்படின்றத பார்ப்போம். சரி, எங்களுக்கு ஒரு சந்தேகம், விஜய்க்கு தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு அதிகாரிகள் மீதும் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாரே, முடியாது முடியாது, இதெல்லாம் செல்லாது. என்னுடைய வழக்கை ஒட்டுமொத்தமா டெல்லியிலிருந்து தான் வந்து விசாரிக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு காவல்துறை அதிகாரிகள் விசாரிக்க கூடாது. ஏற்கனவே அமைக்கப்பட்ட எஸ்ஐடி எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு கோர்ட்டெல்லாம் அழிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா வரணும்னு சொன்னாரு டெல்லியில இருந்து. இப்ப மட்டும் ஏன் தமிழ்நாடு காவல்துறை கிட்ட அனுமதி கேட்கிறாரு? அவங்க மேல நம்பிக்கை இருக்குதுங்களா? உங்க பாஸ் கிட்ட சொல்லி டெல்லியில இருந்து போலீஸை கொண்டு வந்து போட்டு கூட்டத்தை நடத்திக்காங்க. தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் ஒருவர் மீது கூட நம்பிக்கை இல்லாத போது எதற்காக அவங்க கிட்ட இருந்து பாதுகாப்பு கேட்கறீங்கன்ட்டு நாங்க கேட்கலங்க, போலீஸ் கேட்பாங்க இல்லைங்களா, தமிழ்நாடு போலீஸ். அடுத்து கடைபிடிக்கப்படும் விதிமுறைகள் பரப்புரைக்காக எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி பரப்புரை நடத்துவதற்கு நான்கு வாரங்களுக்கு முன்பாகவே காவல்துறையிடம் அனுமதி கேட்க வேண்டும். ஆனா ரொம்ப லேட்டா கேட்கறீங்க நீங்க, இருந்தாலும் பரவாயில்ல பயிற்சி போங்க. ஃபர்ஸ்ட் டைம்ன்றதால உங்களை மன்னிச்சிடறோம். ரெண்டாவது தடவை நீங்க அடுத்து ஏதாவது அனுமதி கேட்டீங்கன்னா நான்கு வாரங்களுக்கு முன்பாகவே நீங்க அனுமதி கேட்கணும். இருந்தாலும் பாருங்க, இந்த அப்ளிகேஷன்ல தெளிவில்லை. எவ்வளவு பேர் உங்க கூட்டத்துக்கு கலந்துப்பாங்க நீங்க அதை எழுதல. அதே மாதிரி அந்த மாவட்டத்துக்குள்ள கூட்டம் நடத்துறீங்க, அந்த மாவட்டத்துல மட்டும்தான் மக்கள் வருவாங்களா, இல்ல வெளியிருந்து வெளி மாவட்டத்திலிருந்து ஆட்களை கூட்டிட்டு வருவீங்களான்ற அதுவும் பாருங்க தெளிவில்லை. ஸோ எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா அவங்க அப்ளிகேஷன்ல கரெக்ஷன் பண்ணி கொண்டு வந்து கொடுங்க, தேதியை மாத்தி பிறகு பார்க்கலாம் என்று காவல்துறை தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா பாருங்க, இது கம்மி. எவ்வளவு கூட்டம் வருவாங்க, வெளி மாவட்டத்திலிருந்து கூட்டு வருவீங்களா அப்படின்னு கேட்கிற இந்த ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும் கம்மி. கடுமையான விதிமுறைகளை விஜய்க்கும் விஜய் கட்சிக்கும் போடணும். என்னை பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா கூட சொல்ல போட்டாங்க. அவர் நான் புதுசா சொல்ல போறாரு, சொன்னா கூட சொல்ல போட்டோம். ஆனால் அனுமதி கொடுக்கும் போது கடுமையான கண்டிஷன்ஸை போடணும். அனுமதி இல்லாமல் எந்த ஒரு இடத்துலையும் ரோட் ஷோ நடத்தக்கூடாது. உங்க கட்சி கூட்டுகின்ற கூட்டத்துக்கு பாதுகாப்பு மட்டும்தான் காவல்துறை வழங்கும். ஆனால் இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி நெறிமுறைப்படுத்த வேண்டியது உங்க கட்சியோட தொண்டர்படை செய்யற வேலை, அதை உறுதிப்படுத்தணும். அனுமதி வாங்கிய நேரத்தை குறிப்பிடாமல் அதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாகவே விஜய் வருவார் அப்படின்ற ஒரு அதிக பிரசங்கித்தனமான பொய்யான தப்பான அறிவிப்பெல்லாம் அறிவிக்க கூடாது. கூட்டத்தில் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் யாரும் பங்கேற்கவில்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி மீறி வர பட்சத்துல உங்க கட்சி தொண்டர் படை அவர்களை அனுமதிக்க கூடாது. கூட்டம் நடக்கும் போது அதை சுற்றி இருக்கிற ஏரியால கரண்ட்டை கட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நாங்க தான் கட் பண்ண சொன்னோம்னு கொடுத்த லெட்டரை நீங்க அதிகாரப்பூர்வமா அறிவிக்கணும். டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறக்கூடாது, மரத்துக்கு மேல ஏறக்கூடாது, அடுத்தவங்க வீட்டு ஜன்னலை உடைக்கக்கூடாது, எட்டி பார்க்கக்கூடாது, செவுரு ஏறி தாண்டக்கூடாது, கண்ட இடத்துல நிக்க கூடாது. கூட்டம் நடத்துவதற்கு எந்த தரையில நிக்கிறதுக்கு அனுமதி வாங்கினீங்களோ அனுமதி வாங்கி அந்த தரையில மட்டும்தான் நிக்கணும். அதை தாண்டி மேல நிக்க கூடாது. எந்த காரணத்தை முன்னிட்டும் உங்க கட்சியோட ஜாம்பிஸ் கூட்டம் போக்குவரத்துக்கு இடையூறு செய்து பொதுமக்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாது, டிராபிக் ஜாம் பண்ணக்கூடாது. ஆம்புலன்ஸ் உட்பட உங்க கட்சி ஏற்பாடு செய்த மருத்துவ குழு எந்த நேரத்திலும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். உங்க கட்சியோட தலைவர் பேசுற மைக்கு ஒண்ணுக்கு அஞ்சுல இருந்து பத்து வரைக்கும் எடுத்துன்னு வந்துடணும். அப்புறம் மைக்கு கட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஆளுங்கட்சி ஒயரை கட் பண்ணிட்டாங்கன்னு புரளிலாம் கலப்பக்கூடாது. வருகின்ற கூட்டத்திற்கு தேவைப்படுகின்ற அடிப்படை வசதிகள், தண்ணி உட்பட அடிப்படை வசதிகள் நீங்க தான் பண்ணணும். காவல்துறை தண்ணி கொடுக்காது, காவல்துறை பாதுகாப்பு தான் கொடுக்கும். அதை உறுதி செய்ய வேண்டும். பிறகு கடைசி நேரத்துல தண்ணி இல்லைன்னு சொல்லி உங்க கட்சியோட தலைவர் வேனுக்கு மேல ஏறுன்னு தண்ணி பாட்டிலாம் தூக்கி எறியக்கூடாது.
தூக்கி எறிஞ்சிட்டு அங்க சதி நடந்தது, ஈர வெங்காயம் வந்ததுன்னு பொய்யெல்லாம் பேசக்கூடாது. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு இதுக்கெல்லாம் நீங்க ஓகேன்னு சொன்னீங்கன்னா நீங்க கூட்டம் நடத்துவதற்கு உங்களுக்கு தாராளமாக அனுமதி கொடுக்கிறோம். இதை மீறுகிற பட்சத்தில் சட்டப்படி இந்த கட்சியோட தலைவன் விஜய் உட்பட அனைவர் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை வாக்குறுதியாக வாங்கி கொண்டு அப்புறம் கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுங்க. அதுதான் இருப்பதிலேயே சுத்தமா தப்பு கிடையாது. ஓஹோ, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு எனக்கு கூடுகின்ற கூட்டத்தை முடக்கலான்னு பாக்குறீங்களா? நாங்க யாரு? நாங்க யார் தெரியுமா? யார் யாரெல்லாம் என் கட்சி கூட்டத்துக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் இப்பவே இருபது லட்சம் ரூபாய் பிக்சட் டெபாசிட்ல போட்டுறோம். எஃப்டி எஃப்டி மெடிக்ளைம் இன்சூரன்ஸ் கொடுத்துடுறோம். உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு கல்வி உதவியை இப்பவே நாங்க உறுதிப்படுத்திடுறோம். இதெல்லாம் எதுக்குங்க? இல்லைங்க, கரூர்ல அந்த மாதிரி சம்பவம் நடந்த நேரத்துல பின்னாடி பண்ணோம் இல்லைங்களா, அதை முன்னாடியே பண்ணிடுறோம். கூட்டத்தில் கலந்து கொண்டு எனக்கு இந்த ஜாம்பிஸ் கூட்டம் மூலமாக எப்பேற்பட்ட விபரீதம் ஏற்பட்டாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாதுங்க. விஜய் தம்பி சிஎம் ஆனா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளம் படைத்த நல்லவர்கள் யார் முன்னாடி வந்து பேர் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு இந்த எஃப்டி எஃப்டி பிக்சட் டெபாசிட்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வழங்கப்படும். என் மகன் கூட்டத்துல மீதிப்பட்டு நசுங்கி என்ன ஆனாலும் பரவாயில்லைங்க, விஜய் சிஎம் ஆகணும், எங்களுக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அதி பயங்கர அற்புதமான நல்லவர்கள் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பாருங்க அடுத்த கட்ட ப்ரிஃபரன்ஸ். குழந்தைங்க மிதிப்பட்டு நசுங்கி உயிர் போனாலும் பரவாயில்லைங்க, விஜயை கிட்ட பார்க்கக்கூடிய குடுப்பனை வழங்கிய அந்த ஒன்னே போதும், அதுக்கு என் குழந்தை தாராளமா பலி கொடுக்க தயாரா இருக்கிறான்னு யார் சொல்றதுக்கு தயாரா இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பாருங்க வீட்டுக்கே வண்டி அனுப்பி அழைத்து வரப்படும்.
யாரையுமே போய் இவ்வளவு இவ்வளவு கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்க நஷ்டி தான் எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
இப்பேற்பட்ட தியாக உள்ளங்கள் எனக்காக வந்து உசுரியே கொடுப்பதற்கு ஜாம்பிஸ் கூட்டம் மிதிச்சு கொன்னா கூட பரவாயில்ல, விஜய் சிஎம் ஆகணும்னு நினைக்கக்கூடிய தியாக உள்ளம் படைத்த கூட்டம் எனக்கு இருக்கும்போது எவ்வளவு நீங்க கண்டிஷன்ஸ் போட்டு என்ன முடக்கினாலும் எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. இப்பயே பாருங்க ரெடி ஆயிடுச்சு. பிக்சட் டெபாசிட்ல இருந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ்ல இருந்து என் கூட்டத்துக்கு வரவங்க எல்லாருமே கல்வியை நாங்க வாரி வழங்குற திட்டம் உருவாக்கிட்டோம். ஏங்க இதெல்லாம் பண்றதை விட உங்க கூட்டத்தை திருத்துங்களேன். திருந்துமா? திருந்துமா அந்த கூட்டம்? திருந்தக்கூடிய கூட்டமா? அது எப்பேற்பட்ட கூட்டம்? லட்சிய கூட்டம். கேட்டாக்க ஏற்கனவே வளைஞ்சிருந்தது, வளைஞ்சிருந்த கம்பி மேல ஏறி நின்னோம், அதை வீடியோ எடுத்து வச்சு எங்களை போய் பேசுறாங்க அப்படின்றாங்க. சரி, வளைஞ்சிருந்தா கூட அந்த வளைஞ்ச கம்பிக்கு மேல ஏன் ஏன் ஏறி நிக்கிறீங்க? தரையில நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன்னு அனுமதி வாங்குறீங்க. அதை விட்டு விட்டு ஏன் ஏன் இந்த மாதிரி அக்கிரமம் பண்றீங்கன்னு யாருக்காவது ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு அடிப்படை அறிவு வளர்ந்ததா? கரூர் சம்பவம் நடந்து நாற்பத்தோரு உயிர்கள் பறி போன பிறகும் கூட இல்லையே. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டத்தை திருத்த முடியுமா? திருத்தவே முடியாது. அதனால்தான் பாருங்க, கரூர் சம்பவம் நடந்து பின்னாடி இதெல்லாம் பண்ணதை நாங்க இப்ப இந்த கூட்டத்துக்கு வரவங்களுக்கு முன்னாடியே பண்ணிடுறோன்றோம். ஏன் இப்படி? விஜய் சிஎம் ஆனா போதும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை பதிவு பண்ணும்போது, பனையூர் பண்ணையார் மீண்டும் தொடங்க போகும் அந்த பரப்புரை என்ன மாதிரி போய் நிற்கன்றதை நீங்களே உங்க கருத்துக்கள் வாயிலாக கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.